கணேசாய நமக. முருகாசரணம். ஆடி பௌர்ணமி சிறப்பு தரிசனம். அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில், உசிலம்பட்டி, மதுரை மாவட்டம், திடியன்மலை. தமிழகத்தில் எங்குமே இல்லாதபடி இங்கு மட்டுமே காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட தட்சணாமூர்த்தி 14 சித்தர்களுடன் நந்தியின் மீதமர்ந்த நிலையில் 2.5 அடி உயரத்தில் வீற்றிருந்து காட்சி தருகிறார். மிகவும் அபூர்வமான அனைத்து நட்சத்திரங்களுக்கும் பொருந்தக்கூடிய 5 மரங்களின் ஒன்றான நெய்கோட்டான் மரத்தினை தல விருட்சமாக கொண்ட திருத்தலம் இதுவாகும். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல இயலாதவர்கள் இங்குள்ள கைலாசநாதரை பூஜித்துவிட்டு திடியன் மலையினை சுற்றி வர திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் எம்பெருமானை வணங்கிய பலனை அடையலாம் என்பதால் இத்தலம் தென் திருவண்ணாமலை என்றும் அழைக்கப்படுகிறது. இது அகத்திய முனிவரால் வழிபட்ட தலம் என்பது இத்தலத்தின் மேலும் ஒரு சிறப்பாகும். நேரம் சரியில்லை என புலம்புபவர்களுக்கும் எதிர்காலம் குறித்த அச்சம் கொண்டோரும் கிரக தோஷங்கள் உள்ளவர்களும் இத்தலத்தில் வீற்றுள்ள தட்சிணாமூர்த்தியையும் வணங்க அவை அனைத்தும் நிவர்த்தியடையும் என்பது நம்பிக்கை. திடியன் மலையில் உள்ள குகையில் கட்டை விரல் சித்தர்கள் வாழ்வதாக நம்பிக்கை. ஓம் சிவாய நமக. நன்றி.